வணக்கம். அதிகாரம் 45, பெரியாரை துணைக்கோடல். குறள் எண் 450. பல்லார் பகைகொளரிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். பல்லார் பகை கொளரின், பல்லார் அப்படின்னா பலரோடு, பகை கொள்வதை விட பகை கொள்ளுதல், அதுதான் பகை கொள்ளலில். பத்தடுத்த அப்படின்னா 10 மடங்கு, அதை விட பலரோடு பகை கொள்வதை விட 10 மடங்கு தீமைத்தே தீமை விளைவிக்குமே. எது? நல்லார் தொடர்கை விடல். நற்குணங்களை உடைய பெரியவர்களது தொடர்பை நட்பை நீங்கள் கைவிடுவது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா இந்த குறள்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பலரோடு பகை கொள்வதை விட அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தீமையை விட 10 மடங்கு அதிகமான தீமை கிடைக்கும். எதனால்? நற்குணங்கள் உடைய பெரியோர்களது நட்பை நீங்கள் கைவிடுவதால் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நற்குணங்களை உடைய பெரியோர்களின் நட்பை கைவிடுவது ஒருவன் பலரோடு பகை கொள்வதை விட 10 மடங்கு தீமை விளைவிக்கும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.